மூன்றாவது வடிவம் கஜலட்சுமி. நான்கு கரங்களுடன் அதில் இரு கைகள் தாமரை மலரை ஏந்த, ஒரு கரம் உன்னதமான அபயமுத்திரை அளிக்க, நூற்றி எட்டு இதழ் தாமரை மலரில் வசிப்பவர். வெளுத்த திருமேனி உடையவர். பேரொளி பிழம்பு என விளங்கும் பேரழகு கொண்டவர். பல வகைப்பட்ட அணிகலன்களுடன் தூய ஆடை அணிந்து இரு புறங்களில் சாமரமேந்திய தோழியர் பணிவிடை செய்திட அன்னை அருள்பாலிக்கிறார். இதுவே கஜலட்சுமியின் திருவம்சமாகும். வழிபடுவதன் பலன்கள். கஜலட்சுமியை ராஜலட்சுமி என்றும் அழைக்கலாம். கஜலட்சுமியின் கருணையினாலேயே இந்திரன் கடலுக்கு அடியில் இருந்த இந்திரலோகத்தை திரும்ப பெற்றார். கஜம் என்றால் யானை என்று பொருள். பெரும்பாலான வீடுகளில் நிலைப்படிகளில் இந்த தேவியை காணலாம். இவரை வழிபட ராஜயோகத்தை அருள்வார். உயர்ந்த அரசு பதவி, உயர் அதிகார பதவி ஆகியவற்றை அன்னையை வழிபடுவதால் கிடைக்கும். மேலும் நமக்கு தேவையான வாகனங்களையும் பசு, ஆடு, மாடு போன்ற விலங்குகளை நமக்கு அளிப்பவர். நம் வாழ்க்கை பயணம் எளிதாக இருக்க இந்த தேவியின் அருள் அவசியமாகும். நம் வாழ்விற்கான சகல சௌபாக்கியங்களையும் அருள்பவர். நான்காவது வடிவம் தனலட்சுமி. தோற்றம் மனதிற்கு இனிமையானவர். கிரீடம் அணிந்து தங்கத்தை போன்று தகதகக்கும் பேரொளியை தன்னகத்தே கொண்டவர். சோம்பல் இல்லாமல் தன் உண்மையான உழைப்பினால் செல்வம் தேடுபவர்களுக்கு கருணை அளிப்பவர். பலவிதமான அணிமணிகள் அணிந்தவராக வலது கையில் நிறைகுடம் ஏந்தி இடது கையில் சக்கரம், அம்பு, தாம்பூலம், சங்கு, தாமரை, மணிமாலை இவைகளுடன் மாலையையும் கஞ்சுகமும் அணிந்தவராக காட்சி தருகிறார் தனலட்சுமி. வழிபடுவதன் பலன்கள். தனம் என்பது பணம் அல்லது பொன்னினை குறிக்கும். பணம் நாம் சுக வாழ்வு வாழ மிகவும் அவசியம். நம்மில் பலரால் விரும்பப்படுவது. தனலட்சுமியை வைபவ லட்சுமி என்றும் அழைக்கிறார்கள். இவர் செல்வம், பணம், அதிர்ஷ்டம் மற்றும் வருமானம் ஆகியவற்றை அருள்பவர். இவரை வழிபட தர்ம வழியில் நமக்கு தேவையான செல்வத்தை அளித்து பொருள் வளத்துடன் சுபிக்ஷ வாழ்வும் கிடைக்கும். நமக்கு மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை அன்னை வழங்குவார்.